இந்த கதிரோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த கதிரோட பிறந்தநாள் அன்னைக்கே ராஜி வந்து சர்ப்ரைஸா கதிர் டிராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் கார் வாங்கி கொடுத்தது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வீட்ல இருக்க எல்லாருக்குமே வந்து தங்கமேல் பிரெக்னண்டா இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. ஒரு பக்கம் தங்கமேல் அழுதுட்டு இருக்காங்கன்னா இன்னொரு பக்கம் சரவணன் வந்து ரொம்ப டிப்ரெஷனா இருக்காரு. வீட்ல இருக்க யார்கிட்டயுமே பேசல, கடைக்கு போயுமே சரியா பேசல. அதனால வீட்ல இருக்க எல்லாருமே வந்து பதட்டமா தான் இருந்தாங்க. நைட்டு ரொம்ப நேரம் ஆயுமே வந்து சரவணன் வீட்டுக்கு வராதால செந்தில் கதிர் ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப பயம் அதிகமாயிட்டே இருக்கு. அண்ணன் எப்பயுமே வேகமாவே வீட்டுக்கு வந்துரும், இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆகி வீட்டுக்கு வராம இருக்குன்னா ரொம்ப பயமா இருக்குடா அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேருமே புலம்பிக்கு நிக்கிறாங்க. இவ்வளவு நேரம் ஆயிருச்சு அண்ணன் வீட்டுக்கு வர மாதிரியே தெரியல, நம்ம போய் கடைக்கு போய் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு செந்தில் கதிர் ரெண்டு பேருமே வண்டி எடுத்து கிளம்பலான்னு போறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு சரவணனுமே அங்க வந்துடுறாரு. சரவணன் ரொம்ப சோகமா இருக்கிறத பார்த்ததுமே செந்திலுக்கு ரொம்ப டவுட் வருது. ஒருவேளை அண்ணன் குடிச்சதும் வந்திருக்குமா அப்படி சொல்லி பக்கத்துல எல்லாம் நின்னு பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் சரவணன் வந்து செந்தில் கிட்ட, நீங்க சந்தேகப்படுற மாதிரி நான் ஒன்னும் சோகமாலாம் இல்ல, நான் குடிச்சிட்டும் வரல, நான் நல்லா தான் இருக்கேன், தயவுசெய்து எனக்கு யாரும் ஆறுதல் சொல்லணும்னு நினைக்க வேண்டாம், நான் எதை நினைச்சு கவலைப்படல அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப கேஷுவலா தான் பேசிட்டு இருக்காரு. இருந்துமே சரவணன் சோகமா தான் இருக்காரு, காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு கோமதி வந்து சரவணன் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு இருக்காங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிடு அப்படி சொல்லி உள்ள கூப்பிடுறாங்க. உன்னால அங்க தங்கமேலும் அழுதுகிட்டு இருக்கு. காலையில இருந்து வந்ததுல இருந்தே தங்கமேல அழுதுகிட்டே தான் இருக்கு. தங்கமேலுக்கு ஆறுதலா போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வாடா அப்படி சொல்லி சரவணன் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. தங்கமேல்கிட்ட போய் நான் பேசிக்கிறேமா, நீங்க யாரும் என் விஷயத்துல தலையிடாதீங்க அப்படி சொல்லிட்டு ரூம்குள்ள போற சரவணன் வந்துட்டு தங்கமேல்கிட்ட எதுவுமே பேசாம அவர் பாட்டுக்கு ஓரமா அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. காலையில இருந்து எங்க மாமா போனீங்க? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுல இருந்து நீங்க என்கிட்ட பேசவே இல்ல. அங்க இருந்து நம்ம வர்றப்ப நான் காரை உங்களே தான் பாத்துக்கிட்டு வந்தேன். ஆனா நீங்க என் கண்ணை கூட பார்க்கவே இல்ல, அப்படியே அமைதியா உட்காந்துட்டீங்க. உங்களுக்கு எப்படி சோகமா இருக்கும் அதே மாதிரி தான் மாமா எனக்கும் சோகமா இருக்கு. என் மனசு இவ்வளவு தூரம் கஷ்டப்படும் தெரிஞ்சு எப்படி மாமா நீங்க கடைக்கு கிளம்பி போனீங்க? என் கூட கொஞ்ச நேரம் இருந்ததா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும்ல. என்னை அம்மா வீட்டுக்குலாம் வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நான் வீட்டுக்குலாம் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி அம்மா கிட்ட சொல்லிட்டேன் அப்படி இப்படி சொல்லிட்டு தங்கமேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே தங்கமேல் பேசிட்டு இருக்கிறத கேட்டு டென்ஷனான சரவணன் வந்துட்டு, தயவு செய்து என்கிட்ட பேசுறதை நிறுத்துறியா, இதுக்கு மேலேயுமே நீ நாடகம் போட்டுக்கிட்டே இருக்கணும், அதான் நீ ஆசைப்பட்டபடி எங்க வீட்டுக்கு வந்துட்டே இல்ல, இதுக்கு மேலே ஏன் நீ நடிச்சுக்கிட்டு இருக்கிற, இதோட உன் நாடகத்தை நிப்பாட்டு அப்படி சொல்லி கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. சரவணன் இப்படி பேசுறத பார்த்தமே தங்கமேலுக்கு என்ன பண்றதுனே புரியல. என்ன மாமா ஆச்சு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன ஏமாத்துறேன், நான் என்ன உங்களுக்கு போய் சொன்னேன், எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நானே மனசு கஷ்டத்துல தான் இருக்கேன், குழந்தை இல்லாம போனது எனக்கு ஏமாற்றம் தானே அப்படி சொல்லிட்டு தங்கமேல புலம்புறாங்க. போதும் தங்கமேல, இதுக்கு மேலே நடிக்காத, உன்னோட படிப்பு விஷயம் தெரிஞ்சப்ப நான் கோவத்துல தான் உன்னை கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டு வந்தேன், நீ அப்படியே விட்டுருந்தா கொஞ்ச நாளா நானே வந்து உன்னை திரும்ப கூப்பிட்டு வந்திருப்பேன், ஆனா அதுக்காக நீ இப்ப பண்ணிருக்க பத்தி அதை கண்டிப்பா என்னால ஏத்துக்கவே முடியாது, நான் வீட்டுக்கு கூட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சு நீயும் உங்க அம்மாவும் சேர்ந்து பிளான் போட்டு தானே இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்க, உங்க குடும்பம் கொடுத்த ஐடியா தானே இதெல்லாம், பிரெக்னண்டா இருக்கேன்னு போய் சொல்லி வீட்டுக்கு கிளம்பி வந்துடலாம், இந்த சரவணன் எல்லாத்தையுமே நம்பிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தானே இதெல்லாம் பண்ணிருக்க, அதனாலதான் ஸ்கேன் எடுக்க போறதுக்கே டேட்டை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க, எனக்கு இப்பதான் எல்லாமே புரிய வருது, நீ என்ன ஆரம்பத்துல இருந்தே ஏமாத்திக்கிட்டு தான் இருந்திருக்கிற, இதை புரிஞ்சுக்காம நம்பினது என்னோட தப்பு தான், நீ பிரெக்னண்டா இருக்கேன்னு சொன்ன உடனே நான் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு உன்னை முழுசா அவ்வளவு தூரம் நம்பிக்கிட்டு இருந்தேன், வீட்டுல அம்மா உன்னை அந்த அளவுக்கு தாங்கிட்டு இருந்தாங்க, அவங்க எல்லாருமே ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, ஆரம்பத்திலேயே எங்க குடும்பத்தை ஏமாத்துறதா உன்னோட குறிக்கோள் சொல்லி கிளம்பி வந்துட்டியா, நீ பிரெக்னண்டா இல்லங்கிறது உனக்கு அப்ப ஏற்கனவே தெரியும்ல, கூட என்ன ஏமாத்துற உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, இப்படி எல்லாம் போய் சொல்லிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்து என் கூட வாழணுமா அப்படி இப்படி சொல்லிட்டு உண்மையிலே என்ன நடச்சுங்கிறது புரியாம சரவணன் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரவணன் பேசுறதெல்லாம் கேட்டு தங்கமயில் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம ஆரம்பத்துல சொன்ன பொய்யெல்லாம் கடைசியில இன்னைக்கு உண்மையா ஒரு விஷயம் நடந்துமே அதை நம்பாத மாதிரி ஆயிருச்சு. இதுக்கு தான் நம்ம ஆரம்பத்திலே பொய் சொல்லாம இருந்திருக்கணும். நம்ம அம்மா பேச்சை கேட்டுட்டு பொய் சொன்னது எல்லாமே இப்ப தப்பா போச்சு. இப்போ உண்மையிலே நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்ட காலம் நடந்திருக்கு. கடைசியில அதையுமே வந்துட்டு ஒரு பொய்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம முன்னாடி பிஹேவ் பண்ணதான். அம்மா என்னதான் சொல்லியிருந்தாலுமே நம்ம இவர்கிட்ட உண்மையை சொல்லி இருந்திருக்கணும். உண்மையை அவர்கிட்ட மறைச்சது நம்மளோட தப்பு தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு தங்கமயிலுமே வந்துட்டு இந்த குழந்தை விஷயத்தெல்லாம் யாராவது பொய் சொல்லுவாங்களா மாமா, இதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் பொய் தான் ஒத்துக்கிறேன். ஆனா கண்டிப்பா நம்ம குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்லவே இல்லை. எனக்குமே அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் பிரெக்னண்டா இல்லைங்கிறது. உங்களை மாதிரி தான் மாமா எனக்கு ஏமாற்றமா இருந்துச்சு. காலையில இருந்து நானுமே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு தங்கமயிலுமே வந்து சரவணனுக்கு இவ்வளவு தூரம் சொல்லி புரிய வைக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா தங்கமயில் சொல்றதெல்லாம் சரவணன் கேட்கற மாதிரியே தெரியல. இதுக்கு மேல நீ என்கிட்ட ஏமாத்த வேண்டாம், நான் ஆரம்பத்துல கூட ஒரு பேச்சுக்கு தான் என் கூட பேசாதான்னு சொன்னேன். ஆனா இப்ப சொல்றேன், ஹாஸ்பிட்டல் உனக்கு குழந்தை இல்லைங்கிற உண்மை எப்ப தெரிய வந்துச்சோ அப்பயே முடிவு பண்ணிட்டேன், உனக்கு எனக்கு எந்த உறவுமே கிடையாது, இனிமேல என் வாழ்க்கையில உனக்கு எந்த இடமே கிடையாது. அதுக்காக வீட்டுல போய் நான் எல்லார்ட்டையும் இந்த உண்மையெல்லாம் சொல்லிடுவேன்னு நினைக்காத. உன்னோட படிப்பு பத்தின உண்மையோ நீ வேலைக்கு போன விஷயமா எதுவுமே வீட்டுக்கு தெரியாது. கண்டிப்பா என்னைக்குமே நான் அதை சொல்ல மாட்டேன். ஆனா அதே மாதிரி பழைய சரவணனா உன் கூட நான் சந்தோஷமா வாழவும் மாட்டேன். இந்த ரூமுக்குள்ள நீ கடமைக்கு வேணுமா இருந்துக்கலாம், அப்படி உன்னால இங்க இருக்க பிடிக்கலன்னா நீ உங்க வீட்டுக்கே கிளம்பி போயிரு, கண்டிப்பா உன்னை தேடி நான் உங்க வீட்டுக்குலாம் வரமாட்டேன் அப்படி சொல்லிட்டு சரவணன் வந்து ரொம்பவே கான்பிடண்டா ஒரு முடிவு எடுத்துறாரு. சரவணனோட அந்த முடிவு கேட்டு தங்கமயில் ஒரு பக்கம் அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஜெயில இருந்து வந்ததுல இருந்தே குமார் வந்துட்டு அவரோட பிஹேவியர்ல நிறையவே சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்பெல்லாம் சக்திவேல் முத்திரோட பேச்செல்லாம் கேட்டுட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம அவங்க அப்பா என்னதான் சொல்லி கொடுத்தாலுமே அது எதுவுமே கேட்காம ஃபுல் டைமாவே அரசி பத்தின நினைப்போடய சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம அப்பா பேச்சை கேட்டுட்டு அரசியை பழி வாங்கணும்னு நினைச்சாலும் அரசி வந்துட்டு தாலியே கட்டாம பொய் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாலும் ஆரம்பத்துல அரசி வந்து நம்மள உண்மையா தான் விரும்பிருந்துச்சு, நம்ம தான் போலியா நடிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அரசி நம்ம கிட்ட உண்மையா தானே இருந்துச்சு அப்படி சொல்லிட்டு குமார் ஃபர்ஸ்ட் டைம் அவர் பண்ண தப்பு எல்லாமே ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் குமார் வந்து அவரோட தப்பெல்லாம் திருத்திக்கிட்டு அரசி கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாலுமே கண்டிப்பா இதுக்கப்புறம் அரசி அவர் ஏத்துக்க மாட்டாங்க. இங்க பாண்டியன் வீட்டுல கதிர் வந்து ராஜி மேல எப்பயும் இல்லாத மாதிரி திடீர்னு அக்கறையா சாப்பிட்டியா ராஜி அப்படி இப்படி எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. கதிரே எப்பயாதான் இப்படி பாசமா பேசுவாரு. ஆனா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம ராஜி வந்துட்டு நான் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி உனக்கு என்ன, என்ன என்னைக்கு இல்லாம இந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு கதிர் கிட்ட வீம்புக்கும் பேசுற மாதிரி பேசுறாங்க. ஒரு பக்கம் கதிர் இறங்கி வந்தாருன்னா இன்னொரு பக்கம் ராஜி இறங்கி வர மாட்டாங்க. அதே மாதிரி ராஜி இறங்கி வர்றப்ப கதிர் இறங்கி வர மாட்டாரு. கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து இதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஈகோவை விட்டுட்டு செந்தில் மீனா மாதிரி நல்லபடியா சேர்ந்து வந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.